திருப்பரங்குன்றம் மேட்டர்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீ கால்முறை கூட சொன்ன, அதில் எந்த ஒரு இயக்கமும், அது எந்த ஒரு கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட முருகன் பெயரால அரசியல் செய்ய வேண்டாம். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு வாழ்கின்ற எல்லா மதத்தினரும் சகோதரத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே நாம் எல்லாரும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் நியாயமான ஒன்று. அதனால அந்த விஷயத்தில் அரசாங்கங்களும் சரி, நீதிமன்றங்களும் சரி, மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை மனதில் கொண்டுதான் செயல்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, மதத்தை, தெய்வத்தை, தெய்வத்தின் பெயரை கையிலே எடுத்து அரசியல் செய்யாமல் இருப்பது தேவையற்ற குழப்பங்களை உருவாக்காமல் இருக்கும் என்பதுதான் ஒரு குடிமகனாக, ஒரு கட்சி தலைவராக எனது எண்ணம்.